ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ரகதியெல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ரிஷபராசி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கீங்க. இருந்தாலும் உங்ககிட்ட விஷயம் தங்கலை, உங்க அதாவது சொல்ல ரகசியம் காக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரிஷபராசி மனசுல விஷயம் தங்கலை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இதுதான் இந்த சனி உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். சனி வக்கரகதியில உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் ரகசியம் காக்க வேண்டும். அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதுல ஏதாவது கொஞ்சம் கிருத்திரவம் பண்ணினீங்க ஃபினிஷ். அதனால யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன செய்யணுங்கிறதுல கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் மைண்டை மாற்றிட்டீங்க, அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அப்படியே பேக்கில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நிறைய செருப்படி வாங்கியிருக்கோம், இனிமேல் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்போ வந்து போகும் உங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பரிகாரம் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்குது. என்ன பரிகாரம் செய்தால் நல்லா இருக்கும்? அதாவது ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்ரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்ரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்ரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், வக்ரகதி நமக்கு எப்படி இருக்கும், சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு.
நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா ரிஷப ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த சனி வக்கரகதியெல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ரிஷபராசி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கீங்க. இருந்தாலும் உங்ககிட்ட விஷயம் தங்கலை, அதாவது உள் விஷயம் வெளியேறும், ரகசியம் காக்கவும். என்னைக்கு நீங்கள் ரகசியத்தை அதாவது ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றாங்கன்னா என்னைக்கு ரகசியம் காக்க மறந்துடுறீங்களோ அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைங்க வருதுன்னு அர்த்தம். சில பேருக்கு ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், டேய் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லாதடா அப்படின்னு, அப்போ தான் அதை முதல் விஷயமா போய் சொல்லுவான். அது கூட நிறைய நம்ம காமெடியிலலாம் கூட நிறைய பார்த்துருப்போம் சார். நம்ம இந்த நடுவில் இந்த வடிவேல் அர்ஜுன் படத்தில் கூட சொல்லுவோம், இந்த பேக்கரி கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரகசியம் காக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரிஷபராசி மனசில் விஷயம் தங்கலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இதுதான் இந்த சனி உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், சனி வக்கரகதியில் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், ரகசியம் காக்க வேண்டும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், சொல் வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் விஷயம். ரெண்டாவது குடும்பம். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் வட்டத்தில் ஏமாற்றம் ஏற்படும். பெரிய அளவில் ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்கு. தோ செய்யறன்னுவான், செய்ய மாட்டான், தோ பண்றன்னுவான், பண்ண மாட்டான். ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு போயிடுவான். அதாவது நம்ம குடும்பத்தில் நம்ம சில பேரை சொல்லிடுவான், டேய் நாரதர் வராரு அப்படின்னு சொல்லுவோம் சில பேரை. ஏன் சொல்கிறோம், வந்தானே டேய் கலகம் மூட்டுறோம், ஏதாவது நம்ம ஒரு கோடு வேர்டோட ஒருத்தனை வரான்னா நம்ம சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோன்னா அவன் அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு போயிடுவான். 4 பேர் இருக்கிற இடத்துல லேசாக கொளுத்தி விட்டு போயிடும், அது துப்புக்கு துப்புன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இதுக்கு அந்த சனி வக்கரகதின்னா நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி சோதனமாக நம்ம நடந்துக்கணும். அதே போல் பணி சுமை வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது பணி சுமை அதிகமாக இருக்கும். வேலை போட்டு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. வேலையை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு வரும் நமக்கு. என்ன செஞ்சால் இவன் வேலையை விட்டு போவான்ற அளவுக்கு கூட பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இடமாற்றம் சாத்தியம். இந்த சில பேருக்கு இந்த வக்கரகதியில் இடமாற்றம் சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது சில பேருக்கு. இன்னொன்று என்னென்னா பெண்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும் வேலையில். இனி முடிச்சுட்டு தான் போகணும், லேட் நைட்டாக இருந்தால் you finish your work then go, you can process your work அப்படின்வாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்க. ஸோ பெண்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடியதா. அது ஐடியில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் நார்மலாக ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் வந்துன்னு இருக்கு. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதில் ஏதாவது கொஞ்சம் கிருத்திரவம் பண்ணினீங்க ஃபினிஷ். அதனால் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன செய்யணுங்கிறதுல கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் மைண்டை மாற்றிட்டீங்க, அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அப்படியே பேக்கில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நிறையா செருப்படி வாங்கியிருக்கோம், இனிமேல் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்போ வந்து போகும் உங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். அதே போல் கணவன் மனைவி ஒத்துமைக்கு குறை இருக்காது. நல்லா ஒத்துமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு போவீங்க, பிள்ளைகளெல்லாம் பார்த்துப்பீங்க, எல்லாம் நல்லா தான் கொண்டு போவீங்க. யாராவது மூணாவது மனுஷன் வந்து ஏதாவது ஒன்று இருக்க ஒன்று ஏதாவது ஒன்று பேசிட்டான்னு அப்போ தான் சண்டை வரும். யாராவது ஒருத்தர் third person who will come and interfere in your family, அப்போ தான் பிரச்சனை வரும். தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது அப்போ தான். அதுக்கு உதாரணம் நான் அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான இந்த மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் இன்னும் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இப்போ நிறைய சில விஷயங்கள்லாம் வருது. எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இப்போ 10th +1 +2 படிக்கக்கூடியவர்கள், காலேஜில் படிக்கக்கூடியவர்கள்லாம் வந்து இன்னும் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்னும் நிறைய எக்ஸாம்ஸ் அடுத்தடுத்து வரக்கூடிய கொஞ்சம் டஃப்பாக இருக்குங்க எல்லாமே. இனிமேல் வர ஏன்னா சனி வக்கரகதி டஃப்பாக இருக்கும், பார்த்து படிங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது, தனிப்பட்ட முறையில் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அக்கம் பக்கத்தார் வீட்டார்களிடம்லாம் கொஞ்சம் அன்பா பண்பா எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி. எதுக்குங்க சண்டை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடணும்.
சரிங்களா? அந்த மாதிரி அழகாக இருந்துட்டு போகிறதுக்கு பாருங்கள். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நமக்கு எதுக்கு? நமக்கே 1008 பிரச்சனை இருக்குது, இவன் பிரச்சனை வேறு நமக்கு தேவையா? பார்த்துக்கோங்க, எப்படி இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறது இல்லை, அது மாதிரி பார்த்து நடந்துக்கோங்க. கடன் சம்மந்தப்பட்டதா தேவைக்கு வாங்குங்க, தேவையில்லாமல் வாங்காதீங்க. கடன் உங்களால் அடைக்க முடியுமா வாங்குங்க. ஏற்கனவே வருமானம் குறைவு, சாண்டு யாருன்னா முடஞ்சிருக்குது, 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது, நகையை கொண்டு வைக்கலாமா கடன் மேற்கொண்டு வாங்கலாமாங்கிற மாதிரிலாம் இருக்கிற ரிஷபராசிக்கு தேவையா நமக்கு இதெல்லாம்? பார்த்து செய்யுங்க, எது செஞ்சாலுமே பார்த்து யோசிச்சு செய்யுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், வழக்கு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துப்போமே. இந்த வழக்கு ஏன்னா இதெல்லாம் இந்த சனி வக்கரகதியில் வரக்கூடியது. வாரிசு பிரச்சனைக்கு தீர்வு தெரியும், அது ஞாபகம் வச்சுக்கோ. வாரிசு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தெரியும். ஸோ அதெல்லாம் நல்ல யோகமாக அமையும், அமோகமாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா உண்டு. நிலம் சம்பந்தமானவர்கள் சில பேர் இடம் வாங்குறதுக்கெல்லாம் யோகங்கள்லாம் நல்லா இருக்கும். சொந்த தொழில் நல்லா அபிவிருத்தியாக நல்லா போகக்கூடிய யோகங்கள்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பரிகாரம் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கு. என்ன பரிகாரம் செய்தால் நல்லா இருக்கும்? அதாவது நீங்கள் நேரம் கிடைச்சதுன்னா குச்சனூர் சனி பகவான் கோவிலுக்கு போனால் சிறப்பானது. குச்சனூரில் இருக்கு, குச்சானூர்னு சொல்லுவாங்க, அது சனி பகவான் கோவில் சொல்லுவாங்க. விசேஷமான சப்போஸ் என்னால் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியல சுவாமி, நான் ரிஷபராசி, என்னால் நீங்கள் குச்சானூர் சனி பகவான் கோவிலுக்கு என்னால் போக முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணலான்னு சனி வக்கரகதி முடியறதுக்குள்ள இந்த பரிகாரத்தை பண்ணினீங்கன்னா தப்பிச்சிங்க. என்ன பண்ணணும்? கருப்பு எள்ளும் கருப்பு உளுந்தும் தானம் கொடுங்க. இதை நீங்கள் தானம் கொடுத்தீங்கனாலே நல்ல, ரொம்ப வேண்டாம், ஒரு கால் கால் கிலோ இருந்தால் கூட போதும். வாங்கி தட்டில் வச்சு தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் வச்சு சுவாமிக்கு சனிக்கிழமையில காலையில் குளிச்சுட்டு போய் ரிஷபராசிக்கு தானம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். காதலே கதின்னு இருக்காதீங்க. படிப்பு மற்ற விஷயங்கள்லையும் கொஞ்சம் பாருங்கள். கல்யாண விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் வாய்தா அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வரும். விவசாயம் சம்பந்தப்பட்டது ஓரளவுக்கு கொஞ்சம் சுமாரான லாபத்தை தரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு சில கரெக்டான ஒரு சில சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். இப்போ நான் உங்ககிட்ட நடுவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், கணவன் மனைவி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் இந்த கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனைகள் மூணாவது மனுஷங்களால ஒரு பிரச்சனை வர்றதுங்கிறது எப்படி தெரியுங்களா வரும்? நீங்கள் நினைப்பீங்க மூணாவது பிரச்சனைன்னா எப்படி வரும் அப்படின்னு. அதாவது ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை. இவன் இப்போ அந்த ஆள் சொல்கிறான் என் அப்பா பேர் தான் வைக்கணுன்ற, அந்த பொண்ணு சொல்கிறான் எங்கள் அப்பா பேர் தான் வைக்கணுங்கிற. ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி சண்டை, யார் பேர் வைக்கிறது யார் பேர் வைக்கிறதுன்னு. பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துருக்கேன், சாரி எழுத்து வீட்டுக்காரன் பார்த்துருக்கேன், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறீங்க, இருங்க நான் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் உள்ளே வந்திருக்கான். என்ன சண்டை சார்? இவன் சொல்கிறார் எங்கள் அப்பா பேர், இவன் சொல்கிறேன் எங்கள் அப்பா பேர் தான் வைக்கணும். நீங்கள் இது பேர், நீயும் உங்கள் அப்பா பேர் என்ன? கோபால். உங்கள் அப்பா பேர் என்ன? கிருஷ்ணன். சரி நான் சொல்கிற மாதிரி பேர் வைங்க, சந்தான கோபாலகிருஷ்ணன் பேர் வை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, சரி சந்தானங்கிறது உங்கள் அப்பா பேர், கிருஷ்ணங்கிறது எங்கள் அப்பா பேர், நடுவில் கோபாலன் எங்கேருந்து வந்தான்னா அப்புறம் நான் பஞ்சாயத்து பண்ணின்னு வச்சு என்ன கூட்டின்னு வந்தாண்டே எங்களோட எங்கள் அப்பா பேர் சந்தானம், இவங்க அப்பா பேர் இது, நடுவில் அந்த கோபாலன் அது எங்கள் அப்பா பேர், அதை மட்டும் ஏன் சும்மா விட்டு வைக்கிற, அதையும் சேர்த்து வை, அதனால தான் அதை சொல்லிட்டு போனேன்னு சொல்கிற மாதிரி சந்தான கோபாலகிருஷ்ணன் இப்போ எவனாவது ஒரு மூணாவது மனுஷன் உள்ளே வருவான். அதனால் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது மூணாவது மனுஷர்களுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு கரெக்டாக நீங்கள் உண்டு, நீங்கள் உங்களோட இது உண்டுன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் அமோகமாக இருப்பீங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.